அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் முகமது அலி அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ என் தாயாரும் என் மனைவியும் உம்ரா செய்வதற்கு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு கடன்லாம் கிடையாது. அவங்க தன்னுடைய நகையை விற்று என்ன செய்கிறாங்க, உம்ராவுக்கு போகணும்னு இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கடன்கள் கடன்கள் இருக்கிறது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் உம்ராவுக்கு போகலாமா, அல்லது நாங்கள் போகாமல் இருக்கிறோமா, கடன் இருக்கிறதுனால போகாமல் இருக்கிறோமா, அல்லது நாங்களும் போகலாமா அப்படியான ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதாவது அவங்க தாயும் அவங்களுடைய மனைவியும் தாராளமாக என்ன செய்யலாம், உம்ராவுக்கு போகலாம். இப்போ நீங்கள் சொல்றீங்களா அந்த கடன் இருக்குது அப்படிங்கிறது, கடனை பொறுத்தளவுக்கு நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா நம்ம கடன் இருக்குது, அதை அடைப்பது அடைப்பதற்கு எந்த ஒரு சோர்ஸுமே நம்மகிட்ட இல்லை அப்படி என்றால் தான் அது கடன். இப்போ கடன் ஒரு லட்ச ரூபாய்க்கு இருக்குது, ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து கிடக்குது, ஒரு கார் இருக்குது, ஒரு ஐம்பது பவுன் நகை வச்சிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் கடனாளியாண்டா கடனாளி இல்லை. நீங்கள் வந்து அந்த வாங்கின கடனை கொடுக்காம இருக்கிறீங்க. காசு வரட்டும் கொடுப்போம் அப்படி, நம்ம எதையும் நம்ம பொருளை எதையும் வித்து வித்து கொடுத்துடக்கூடாது, காசு வரட்டும் கொடுப்போம் அல்லது சம்பாரிச்சு கொடுப்போம் அப்படின்னு கடன் கொடுப்பதை தள்ளி போடுறீங்களே ஒழிய நீங்கள் கடனாளி கிடையாது. கடனாளின்றா அடைப்பதற்கு எந்த ஒரு வழியும் இல்லாமல் சோர்ஸும் இல்லாமல் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க தான் கடனாளி. அப்படி நீங்க கடனாளியாக இருந்தீங்கன்னா கடனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடனை அடைச்சிட்டு இன்ஷால்லா என்ன செய்யுங்க, உம்ராவுக்கு போங்க. இல்லை உங்களுக்கு பல கோடி ரூபா பல லட்சம் மதிப்புள்ள சொத்துகள் அதுகெல்லாம் இருக்குது, நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்றா அது பெரிய கடன்லாம் கிடையாது. நீங்க என்ன செய்யலாம், உங்கள்ட்ட அந்த காசுகள் இருந்து போறதா இருந்தால் தாராளமாக போகலாம். ஆனால் உங்க மனைவியும் தாயும் என்ன செய்யலாம், தாராளமாக உம்ராவுக்கு போகலாம்.